ஃபார்ட்டி த்ரீ ஒரு ட்ரே
எனக்கு அடி ஸ்டிக்கர் இருக்குல்லண்ணே.
இல்ல ப்ரோ, இது நம்ம மேல் ஸ்லீவ் அடிச்சா போதும்.
அப்படிங்களா?
இப்போ ஒரு மாசத்துக்கு இதை வச்சு ஓட்டுவோம்.
அப்படிங்களா அண்ணே?
ஆ, பேர் அப்பதான் கண்டுபிடிச்சாங்க.
அண்ணே கொஞ்சம் இப்படி பிடிச்சு பிடிச்சு இதை. ஆ சரி, நான் கோவப்படாதண்ணே.
புரியுது, ஓகேவா? இதான்
ஓகே, இது ஓப்பன்ல இருக்கக்கூடாது. அதனால கொஞ்சம் உங்களுக்கு ஹீட் கொஞ்சம் கம்மி. இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒரு கிரேட் எடுத்து அங்க போட்டுட்டு
ஒரு கிரேடு இங்கிட்டு வச்சுக்கணும். ஆமா, ரைட்டு.
அதோட ஸ்பீடா இருக்கா? இல்ல ஸ்பீடு
ஆ அண்ணே, நீ சைஸை குறைச்சிருந்தோன்னு வச்சுக்கோங்க, ஸ்பீடு பயங்கரமாக வைக்கலாம். நீங்கள் சைஸு நீங்கள் குறைக்காம இருக்கீங்க. இல்லைண்ணே, சைஸு டனலோட சைஸு அதே மாதிரி நேச்சுரலில் இருக்குல்ல வெளியே, இதே ரூமுக்குள்ளே போனால் இன்னும் உங்களுக்கு ஸ்பீடாக கிடைக்கும்.
டனலோட சைஸ் கீழே இருக்கும். ஹீட்
அந்த ஃபுல் ஸ்லீவ் வைனா அண்ணா, இதே மாதிரி ஒரு ஃபுல் ஸ்லீவ் வைக்க சொல்லுங்கண்ணா.
ப்ரோ அந்த ஃபுல் ஸ்லீவ் வச்சிருந்தோம் ப்ரோ கோவோட.
இல்லை, இப்போ அது அந்த ரிசல்ட்டு பாருண்ணா.
டக்குன்னு கழுவுனோடனே ஒட்டுறது வந்துட்டே இருக்கும். ஈரம் இல்லைன்னு
ஈரம் இல்லாமல் இருந்தா டக்கு டக்கு டக்குன்னு
இல்லைங்க, எல்லாத்தையும் போடலாம், வேகமா டக்கு டக்குன்னு.
இந்த இது ஒட்டினா கூட போதும். இந்த கவர், இந்த ஸ்டிக்கர் இதுக்கு வந்தா கூட போதும்.
இல்ல, இது
ஆனால் கீழே இருக்கிறதாக்கா மெயின் மெயின்.
இதுக்கு தான் லேட் ஆகுது.
அக்கா, கீழே இருக்கிறது தான்க்கா ரிசல்ட் உங்களுக்கு பக்காவாக வரும். இங்கே பாருக்கா, எப்படிக்கா இருக்கு? கண்ணாடி மாதிரி வந்துருங்கக்கா. லேமினேட் பண்ண மாதிரி.
தொடச்சு மட்டும் போட்டால் கரெக்டாக இருக்கும்.
துடைக்க தேவையில்ல, ஒரு செகண்ட் வச்சிருந்தாலே டிலே பண்ணி போட்டிங்கனாலே உங்களுக்கு
ஒரு கழுவிட்டு ஒரு செகண்ட் டிலே ஒரு லைட் இருந்தா ஒரு துணியை வச்சு லைட்டை ஒரு இழுத்துட்டு அடுத்த கவர்
கீழே துண்டை போட்டு அப்படி போட்டு ஏன்னா ரெண்டு வேலை இல்லை, டக்கு கரெக்டாக இருக்கும்.
அவ்வளோதான். அப்படியே எல்லாத்தையும் மூணையுமே உள்ள வச்சு விட்ணேன்.
ஸ்டிக்கரே கழட்ட முடியாது.
அதனால இது கரெக்டாக இருக்கும், அப்படி கரெக்டாக. ஏன்னா இதுக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அண்ணே, டனலை அதே மாதிரி குறைச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளோ இடம் தேவையில்ல. அங்கனே உங்களுக்கு இதாகிடுச்சு பாரு, ஷ்ரிங்க் ஆயிடுச்சு பாருங்களேன். குனிஞ்சு பார்க்கலாம். அங்கனே ஷ்ரிங்க் ஆயிடுச்சுன்னு சொல்கிறேன். இவ்வளோ தூரம் வேஸ்ட் தேவையில்லைன்ற அங்கனே ஷ்ரிங்க் ஆயிடுச்சு.
நிறைய பாட்டில் வரப்ப டக்கு டக்குன்னு வர்றப்ப கரெக்டாக இருக்கும்.
ஆ, கரெக்டாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் ஹைட்டு தேவையில்லை உங்களுக்கு. பாருங்களேன், நீங்கள் அங்கேருந்தே கூட எடுக்கலாம். உங்களுக்கு அங்கனே ஷ்ரிங்க் ஆயிடுச்சு. ஆனால் இதுக்குமே ரிசல்ட் கரெக்டாக தானே வருது. ஆ, இங்கே பாருங்க.
இல்லை, கரெக்டாக தெரியும். கரெக்டாக தெரியும். ஜினிஷோட ஓகே தான்.
இந்தண்ணே.
இல்ல ப்ரோ, கோ அவனோட ஸ்டிக்கர் பெர்ஃபெக்ட்டா இருக்கு.
அது
அதை ரெண்டு கொடுங்க ப்ரோ.
அது கொடுங்க, அப்படியே கொடுங்க.
அது அப்படியே கொடுங்க.
அந்த கேவோ போட்டது கொடுங்க ப்ரோ. நான் அந்த ப்ரோ உள்ள அந்த மிஷின்
அண்ணே, நீ தானே கரெக்ட். ஆ, அந்த கரெக்ட் பண்ணி நீ தானே வரும்.
ஸ்டிக்கர் இருக்கா?
ஆமாண்ணே, இது ரெண்டுமே அதுக்கு டெஸ்ட் பண்ணலாம். ஹீட் உள்ளுக்குள்ளே
அதுவே பாதி இருக்கு.
ம் அந்த ப்ளோயர் உள்ள.
அதுக்கிட்டே கொடுத்துருக்கு மேட்டே இருக்கு.
ம் ஆமாம், அது ட்ரே வச்சுட்டிங்கன்னா என்னென்ன அதுவாகவே வலிக்கு அதுவாகவே வலிக்கி விழுந்துடும்.
இதுல இருந்து ட்ரே வச்சுட்டு அதாவது வந்து அந்த இதுக்கே ஆள் தேவையில்லை.
கீழே ஒரு இது மாதிரி ஸ்டீல் மாதிரி வச்சுட்டா வலிக்கிட்டு
ஆ வலிக்கி விழுந்துடும்.
நல்லா வைங்க. கரெக்டாக நேராக வச்சுருக்காங்க, நீங்கள் தான் பார்த்துக்கீங்க.
ப்ரோ இதையும் வச்சு பார்த்துருவோம்.
ஆனா இது கீழே இதை மார்க்கெட்டிங் வேணும்.
அண்ணே எல்லாத்தையும் உள்ளே தள்ளி விடணா இப்போ கரெக்டாக இருக்கும்ண்ணே. அப்போ தான் ஈரம் தேவைப்படுது.
தண்ணி வந்தாலும் பரவாயில்ல, என்ன ஆகுதுன்னு பார்ப்போம்.
ஆமாம், என்னென்ன மைனஸ் நடக்குன்னு பார்த்தா தானே. அப்படியே உள்ளே வச்சுருங்க தண்ணியோடைய, பார்ப்போம் இது என்ன பண்ணுதுன்னு.
தண்ணியோட என்ன
அப்படியே எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அதெல்லாம் எடுக்கிறீங்க.
இல்லை, தண்ணி ஒன்றும்
முக்கியமாக வேகமாக எடுக்கலாம், விழுந்துரும்.
மேலே போட்டு
குடிக்கிறது.
இதை போட்டிருக்காங்க.
இப்போதான் கண்டுபிடிச்சது கரெக்டாக. நல்லா இருக்கும், நல்லா கண்டுபிடிச்சி போட்டு கொடுத்தீங்க. இப்போதான் கரெக்டாக பார்த்து கண்டுபிடிச்சது.
சிலிவையும் தலைகளாக போட்டு விட்டீங்க அந்த கில்லி சோடாவையே.
இல்ல பரவாயில்ல, நாங்க கிழிச்சிருவோம் எல்லாத்தையும்.
இது சும்மா.
இது சும்மா ட்ரையல் தானே.
அண்ணே கொஞ்சம் ஸ்பீடாக வச்சு விடுங்க.
நீங்களோட வீடியோ வந்து கிள்ளின்னு போட்டுறாங்க, வாடி வாசல் போட்டுருங்க.
ஆமா,
அப்புறம்
நாங்கள் வாடி வாசமாக கில்லியும் போடல.
வெண்பா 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 அது என்ன கம்பெனி பில்லா?
மூட
ஆ, கரெக்டாக தான் வருது.
எல்லாமே கரெக்டாக ரெண்டு பேரும்
இருக்கா ப்ரோ?
எங்க தம்பி?
முடிஞ்சுலக்கா.
அப்படியே சின்ன
அது பன்னீர் இப்போ போட்டது பாரு, அதுல தான்
இந்தக்கா.
கரெக்டாக இருக்கு.
ஜில்லுன்னு இருக்குது.
ஆ
ம், கரெக்டாக தான் இருக்கு. போக போக என்ன ஃபாஸ்ட் பண்ண ரூம்ல கரெக்டாக.
இல்லை, ஆ ஃபுல்லும் வச்சுக்கலாம்க்கா.
ஆனால் அவன் எடுங்க, அவன் மெயின் அதில் ஃபோட்டோவில் அவனை பற்றி
எங்கள் கதாநாயகரா?
ஆ அவர் எடுத்துருங்க, எடுக்கிற பவுச்சுக்கா.
அப்படியே அடுக்கி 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 அப்படி எடுக்கு, அப்படியே
இந்த
இப்போ எடுங்க, இப்போ இவரு பரவாயில்ல, இது மேல வச்சுக்கிறேன்.
ஈரத்தில் வச்சா கலந்து
அடிக்கணும் முடியும்.
பெரம்பலூர் இருக்கா?
ம்
ஆமா.
ஆமா, இதுல இருந்து
எடுத்து எடுங்க. இங்கே இங்கே இப்படி எடுக்கக்கூடாது. எடுத்து டக்கு டக்குன்னு அமுத்துங்க. அதான் மெயின் வேலை.
ஓகே, டக்குன்னு ஓரமாக
ஏய், இது நான் ஃபஸ்ட்டு வச்சது, நான் எடுத்துட்டு தான்
அக்கா. இப்போ ஸ்பீடாக விட்டால் டப்பு டப்புன்னு அந்த முனி முனி தட்டி.
ஆ தெரியுதுங்களா? விழுகுது.
இது ட்ரேயில் இருக்கணும், அப்படியே வலிக்கிட்டு வரணும். ரெண்டு லேடிஸ் அப்படியே தட்டி விடுற மாதிரி.
மேலே வைங்க, இல்லாட்டி இல்லாட்டி ஹைட்டு கம்மியாகும்.
அக்கா இப்படி போட்டால் உங்கள் உங்கள் கேப்பு உடஞ்சிரும்.
இல்ல இல்ல, சும்மா ட்ரையல் தானே.
ஆனால் இப்படி இப்படி கேப்பு குண்டு உள்ளே போயிடும்.
நாங்க வந்து கொஞ்சம் உயரமா வச்சுக்கிறோம். அது
இல்லை அப்படி வலிக்கிட்டு வர மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு
விழுது.
இல்லாட்டி மேலே வை.
இல்ல ப்ரோ, எடுத்து விட தட்டணும்.
அண்ணா இந்த அண்ணா இந்த தட்டுறதை கட் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா சொல்லட்டுமா?
ஆ
வித்தையை கற்றுக் கொடுத்தா அப்புறம் மதிக்க மாட்டீங்களே. மொத்த ஸ்லீவை வச்சு ஒரு சின்ன ஹோல்ஸ் போட்டுருங்க ஊக்கில், அதுக்கடுத்து விடுங்க, அந்த வழியாக ஏர் போயிடும், தட்டவும் தேவையில்லை.
இல்ல, எங்களுக்கு ஓட்ட படக்கூடாது ப்ரோ.
அண்ணே ஸ்லீவில் தெரியாத அந்த ஓட்டை பெருசா அந்த ஏரை மட்டும் ரிலீஸ் ஆயிரும் ஊக்குல சொல்கிறேன் நான். ஓ அண்ணே அந்த கேப் போகிறதே அந்த கண்ணாடி பாட்டிலுக்குள்ளே தூசி படாமல் இருக்கிறதுக்கு. ஒரு மாதம் ரெண்டு மாதம் வச்சாலும் அதுக்குள்ளே தூசி போச்சுன்னா குண்டா முக்குனா தூசியோட கூல்ட்ரிங்க்ஸ்குள்ளே போயிருன்றனால இதை நீங்கள் சின்ன ஹோல்ஸ் போட்டிங்கன்னா தெரியாது.
ஆமா,
நான் சைடில் சொல்கிறேன்.
இந்த பாருங்க, இந்த சைடில் எனக்குள்ள அவ்வளோதான்.
இப்படி அதை மொத்த ஸ்லீவை வச்சு மொத்தமாக குத்திடணும்.
ஸ்லீவை கட்டை எடுக்கிறீங்க, ஒரு சின்ன பிங்கிஸ் வச்சு ஒரு ஐம்பது ஸ்லீவை,
அதை போட்டு
இதுல போட்டு பாரு ஓட்டை. இதுக்கு ஒரு
அக்கா ஐம்பது சி அக்கா ஒன்றுன்னா என்னைக்கு குத்துறேன்?
ஐம்பது ஸ்லீவை வச்சு ஒரு ஒரு ஸ்லீவாக வேணாம், ஐம்பது ஸ்லீவ் மூணு ஸ்லீவு.
ஐம்பது ஸ்லீவ் முப்பது ஸ்லீவ் வச்சோம் அந்த கட்டில் ஒரு
மொத்தமா அந்த கட்டு இருக்குல்லக்கா,
ஓ, அந்த கவர்லயே ஓட்டை போட்டு.
ஆ ஆ
சரி சரி சரி.
அப்படியே இங்க ஒரு பெரிய ஊசி வச்சு ஒரு அடி.
அப்படி போட்டிங்கன்னா உங்களுக்கு அவ்வளோதான். நீங்கள் மேலே
இல்ல ப்ரோ, அது என்னன்னா அந்த வைக்கிற இடத்துல கொஞ்சம் கேப் ஆகும்.
என்ன தள்ளிக்கே சொல்லலாம்.
இதெல்லாம் கரெக்டாக
எப்படி அதை கேப்சர் விடும்?
அதை வைக்கிறோம்ல, அதை அமுத்தி விடுவோம்.
அண்ணன் பிராண்டு தான் கும்மு நிலையை வச்சிருக்காரா?
அக்கா, நீங்க என்ன பண்றீங்க, அமுத்தி விட்டு வைங்கக்கா. ஸ்லீவை
வேற லெவலில் வெரைட்டி இருக்குது,
ஆ
ஸ்லீவை அமுத்தி விட்டு நல்லா அமுத்தி விட்டுருங்க.
வேற வேற வெரைட்டி இருக்குது, நிறைய வெரைட்டிங்க.
என்னது? ஆ இது வந்து அது என்னது ப்ளூபெர்ரி. ஏன்னா
ஒரே
இது இது முடிச்சிட்டு
ஆ
மின்ட்டு மின்ட்டு
மின்ட்டா வெஜிடபிள் ஆ கரெக்ட், அதே தான்.
மின்ட்டு வாயில் வரல எங்கள் ஆளுக்கு.
கோல்கேட் கோல்கேட் வாட அடிக்க நாங்கள் போய் அப்படி தான் பெரிய என்ன கோல்கேட்டை கொடுத்துட்டு குடிக்க சொல்கிறீங்க உண்மையிலே. அவர் ஹிந்தி சொல்லுவார், அவரை சோனா கம்பெனிக்காரர், நீ தான் எங்கே வந்து கலாச்சிட்டு வந்த அவங்களே வேணும் அப்படிம்பாரு. அப்போ கோல்கட்டை சாப்பிட்ட மாதிரி.
ஏன்
எத்தனை அடிச்சிருப்பீங்க? ஓட்டோ வைக்கிறது ஆரம்பி.
சரி, அப்படியே ப்ரோ.
ஹீட் அதே ஹீட்டே இருக்கு. ஆனால் ஓட்டையாகுது. இந்த ஹீட்டுக்கு எங்கேயோ இருக்கு. இந்த ஹீட்டுக்கு ஓட்டையாகுது.
ப்ரோ விட்டுரு விட்டுருங்க ப்ரோ. அப்போ நான் வைக்கிற இடத்துல கரெக்டாக
கம்மி ஹீட்டு இல்லை, இருந்ததே கம்மி.
பாட்டில் ஹீட்டெல்லாம் போயிடும் அப்படியே அதுக்கு.